பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னாலே நீங்க நிறைய உழைக்கணும் அப்படின்றது நான் தெள்ள தெளிவாக சொல்வேன். அதையும் மீறி நாங்கள் நிறைய உழைக்கிறோங்க, நாங்கள் உழைப்பு அப்படின்றத நம்ம மூலதனமாக போடணுமா. ஒரு மடங்கு உழைக்கிறோம், நம்மளுக்கு வருமானம் வரலை அப்படின்னும் போது பத்து மடங்கு உழைப்பு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வருமானம் அப்படின்றது வரும். ஆக இங்கே மூலதனம் உழைப்பு தான். ரெண்டாவது தான் நம்ம வந்து ஈர்க்கக்கூடிய அதிர்ஷ்டமான சில பல குறுக்கு வழிகள், டாக்டிக்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த மாதிரி சில பல டாக்டிக்ஸ் இருக்கா, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் இப்போ நிறைய பேர் வந்து செய்கிறாங்க தான். அந்த மாதிரி செஞ்சால் வருமா, பலிதமாகுமா அப்படின்னு கேட்டால், சில வந்து பார்த்திங்கன்னா வசதியான சமுதாயத்தினர் வடநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற, அதாவது பயன்படுத்துகிற சில பல டெக்னிக்ஸை நம்ம இங்கே பார்க்கலாமா. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உழைப்பு அதுதான் முதல்ல, அதுதான் பிரதானம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது இறை வழிபாடு, அது பிரதானம். மூணாவது தான் இந்த குறுக்கு வழிகள், இந்த ஸ்மார்ட் ஒர்க்லாம். அங்கே இந்த ஸ்மார்ட் ஒர்க்கில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாமா, நிறைய பேர் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வடநாட்டில் நிறைய குருஜி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பாருங்கம்மா, இவங்க வந்து பணத்தை வந்து அவங்க பால் ஈர்க்கக்கூடிய ஒரு சில ரகசிய சூக்ஷ்மங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரகசிய சூக்ஷ்மங்களை நான் சொல்கிறேம்மா. அது என்ன அப்படின்னா, மொத வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட வசதியான சமுதாயத்தினர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பல பல வந்து நகைக்கடை வச்சுட்டு இருப்பாங்க, வட்டி வெட்டுற தொழில் வச்சுருப்பாங்க, பெரிய ஜவுளி கடை வச்சுருப்பாங்க, வைர வியாபாரம் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க பகலெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு அவங்க அந்த வருமானம் வருது பார்த்தீங்கன்னா, அந்த பணத்தை கொண்டு போய் பூஜை ரூம்ல தான் வைப்பாங்களாம். பூஜை ரூம்ல வச்சுட்டு இரவு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல தான் உட்காந்து அந்த பணத்தை எண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மொதல் விஷயம். அதே மாதிரி பாருங்க, அவங்களோட பணப்பெட்டி, சேஃப் எல்லாமே வந்து பூஜை ரூம்ல தான் இருக்குமா. நம்ம வந்து பீரோல வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பூஜை ரூம்ல தான் வைப்பாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பாருங்க, அந்த எண்ற விதம் அவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ராத்திரி தான் எண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிட்டுட்டு நல்லா வந்து வயிறு ரொம்பி மனசு ரொம்ப மனசும் வயிறு ரொம்பிச்சுனாலே மனசு குளிர்ந்துரும் இல்லைங்களா? மனசு சந்தோஷமா இருக்க நேரத்துல தான் ராத்திரி தான் பணத்தை எண்ணுவாங்களாம். அதே மாதிரி நம்மளாம் என்ன பண்றோம், இப்படி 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 என்றோம், எச்சி தொட்டு எச்சி தொட்டு இப்படி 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 என்றோம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படி எண்ணுவாங்களாம். அதாவது என்கிட்ட வா என்கிட்ட வா என்கிட்ட வான்னு என்ற மாதிரி எண்ணுவாங்களாம். இப்படி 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 சைட்ல இப்படி இப்படிலாம் காசு எண்றது இல்லையா, இப்படி இப்படி மடிச்சு மடிச்சு எண்ணுவாங்களாம். நீங்க அந்த மாதிரி பாருங்க. அவர் சொன்ன அப்புறம் நான் பார்த்தேன், அது உண்மையாக தான் தெரிஞ்சிச்சு. ஆக இதெல்லாம் வந்து வேலை செய்யுமா அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வேலை செய்யுமா அப்படின்றாங்க. இப்படி இப்படி காசை உள்ளுக்கு மடிச்சு மடிச்சு என்கிட்ட வா என்கிட்ட வா அப்படின்னே எண்ணுவாங்களாம். ஆக இதை வந்து ஒரு விஷயமா சொல்றாங்க. மூணாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா இடத்துலையும் ஏலக்காய் அப்படின்றது வைப்பாங்களாம். வீட்டில் எங்கே பாரு ஏலக்காய் வைப்பாங்களாம். அதே மாதிரி ஏலக்காய் போட்ட உணவு அப்படின்றது தினம்தோறும் சாப்பிடுவாங்களாம். ஏன்னா அந்த வாக்குல அந்த நாக்குல மகாலட்சுமி இருக்கணும் அப்படின்ற எண்ணமா, அதனால ஏலக்காய் போட்டது அந்த உணவு அப்படின்றது டெய்லி சாப்பிடுவாங்களா. அதே மாதிரி அந்த ஏலரிசி, ஏலக்காயினோட உள்ள அரிசி விதை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நெய் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுப்பாங்களாம். பொடி பண்ணி வச்சுட்டு அவங்க சாப்பிட்ட பின்னாடி பான் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அதில் அந்த பொடி போட்டு அதை சாப்பிடுவாங்களாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நீக்கமரா உங்ககிட்ட நிறைஞ்சு இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி பாருங்க, வீடை ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க. இது நம்மளுக்கே தெரியும். இது வந்து நிறைய பேர் அந்த மாதிரி சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க அப்படின்னு. மகாலட்சுமிக்கு பிரியமான விஷயம் என்ன அப்படின்னா வீட்டை சுத்தபத்தமாக வைக்கிறது. அதுவும் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி வீட்டை ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க அப்படின்றாங்க. அதுவும் மகாலட்சுமியோட வாசத்துக்கு அதிர்ஷ்டத்துக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. வீட்டில் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துர்மாசம் துர்நாற்றம் அப்படின்றது இருக்கவே இருக்காதான். எப்பயுமே வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த வாசனை அப்படின்போது நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம், சென்ட்டு போட்டுக்கிறோம் இல்லைங்களா? அவங்க அத்தரு, ஜவ்வாது, புனுகு இந்த மாதிரி பல விஷயங்கள் வீட்டில் வாசனாதி திரவியங்களை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல விஷயமா இருக்குது பணத்தை ஈர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் மேலே அவங்க வீட்டில் இருக்க பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு நிறங்களை போட்டுப்பாங்களாம். இந்த டார்க் ரோஸு, நல்ல சிவப்பு, அந்த மாதிரி டார்க் கலர்ஸை அவங்க போடுவாங்களாம். அந்த மாதிரி டார்க் கலர்ஸை போடும்போது மகாலட்சுமிக்கு அட்ராக்ஷன், அதாவது பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது அந்த வைப்ரண்ட் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. பார்த்தாலே கண்ணு பளிச்சுன்னு இருக்குது, அந்த மாதிரி அவங்க போடுவாங்களாம். அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நெய் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இரவுல தயிர் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. நெய் இல்லாத சாப்பாடே சாப்பிட மாட்டாங்களாம், அதுவும் சொல்கிறாங்க. ஆக நெய்யை நிறைய நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் போது மகாலட்சுமியோட வாசம் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெய்யினோட வாசம் வீட்டில் இருந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அப்பயும் மகாலட்சுமியோட வாசம் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருசாக சண்டை போடுறது, அடிச்சுக்கிறது அப்படிலாம் பெருமளவு பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. குடும்பம் அப்படின்னா பிரச்சனைகள்ன்றது இருக்கும், இருந்தாலும் அதை வந்து பெருசாக வந்து சண்டை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படிலாம் அவங்க பண்ணுறது இல்லையாட்டு இருக்குது. இதுவும் கடந்து போவோம் அப்படின்னு விட்டுருவாங்களாட்டு இருக்குது. ஆக இதையும் ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இறை வழிபாடு. பொதுவாக வந்து பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப வசதியான சமுதாயத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி புவனேஸ்வரி தாயார் தான் அவங்க வழிபாடே பண்ணுறது இருக்குமா. புவனேஸ்வரி தாயார் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள அத்துணை செல்வங்களுக்கும் தாய் புவனேஸ்வரி தான். ஆக அவங்க வந்து பாருங்க இந்த மார்பிளில் தான் கோயிலே கட்டுறாங்க இல்லைங்களா? அந்த மார்பிள் கோயில் அதுக்குள்ள யார் இருப்பா அப்படின்னா அந்த ராஜராஜேஸ்வரி புவனேஸ்வரி அகிலலோக அன்னை தான் விட்டிருப்பா. ஆக அந்த புவனேஸ்வரி தாயாரை வழிபாடு பண்றதும் ஒரு அதீத ஒரு செல்வத்துக்கு ஒரு காரணமாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே அவங்க வருடத்தில் இவ்வளவாவது தானம் தர்மம் அப்படின்றது பண்ணணுமா, பண்ணுவாங்களாம். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி தானம் தர்மம் பண்ணும்போது மகாலட்சுமியோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி புவனேஸ்வரி தாயாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டொனேஷன் கொடுக்கறது அதெல்லாம் செய்வாங்களாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மாதிரி டொனேஷன் கொடுக்கறது, தானம் தர்மம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல கிரகங்களை வந்து பார்த்தீங்கன்னா திருப்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ராகு சரியில்லையா சின்ன அளவுலையான ஒரு தானம் கொடு, கேது சரியில்லையா சின்ன அளவுலையான தானம் கொடு, சனி சரியில்லையா சின்ன அளவுலையான தானம் கொடு இப்படின்றது நாங்களும் சொல்றது உண்டு தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை வாழ்க்கையினோட ஒரு குறிக்கோளாகவே வச்சிருப்பாங்களாம். வழக்கமாகவே இவ்வளோ நாளுக்கு ஒரு முறை கொஞ்சம் ஒரு சிறிய அளவுலையான தானம் அப்படின்றது செய்யறது உண்டா. அதே மாதிரி அவங்க சமுதாயத்து மக்கள் வராங்க, புதுசாக ஒரு ஆளுங்க வராங்க, ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு குறைஞ்ச வட்டியில், ரொம்ப குறைஞ்ச வட்டியில் காசு கொடுத்து அவங்கள வந்து தூக்கி விடுறது, மேல் நோக்கி விடுறது, மேல் ஏற்றி விடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்கிறாங்களாம். ஆக அவங்களோட சமுதாயத்தினரை வந்து உயர்த்தணும் அப்படின்னு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னாலே அவங்க வந்து அங்கே மேன்மை அடைவாங்க அப்படின்றது உறுதி தானே. இப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, நான் வந்து ஒரு ஆள், என் ஆள் வரானா அடடா அவனை தான் முதல்ல தூக்கி போடணும். அவனை வந்து நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா நண்டு மாதிரி ஒரு நண்டு மேலே வர பார்க்கும், அது காலை பிடிச்சி இன்னொரு நண்டு நீர்க்கும். ஆக ஒரு பெரிய பானையில் ஒன்று மேலே வந்து ஒன்று மேலே வந்தால் வேலை முடிஞ்சிடும். ஒன்று மேலே ஏறுறதை இன்னொன்று கீழே வந்து இழுக்கும், திருப்பி ஏழுறதை கீழே, திருப்பி இன்னொன்று எழும், திருப்பி இன்னொன்று கீழே இழுக்கும். ஆக எதுவுமே மேலே வராது, எல்லாமே கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்புக்குள்ளே போகும், குழம்புக்குள்ளே போகும் அப்படின்லாம். ஆக இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் அவங்க கிட்ட சொல்லதாம்மா செய்கிறாங்க. ஆக இந்த நல்ல விஷயங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கம்மா, பொதுவாகவே இந்த மாதிரி இந்த மாதிரி தொழில், வைர தொழில், தங்க தொழில், ஜுவல்லரி வச்சுருக்கவங்க இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரனோட வழிபாடு அப்படின்றது அவங்க வீட்டில் எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே தாயாரை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னும் போது தாயாரனோட கடாட்சம் இருக்கதானம்மா செய்யும். அதுக்கும் மேலே கையில் எப்பயுமே மருதாணி வச்சுட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்புக்கு ஒரு காரணமாக அமையுமா. அதுக்கும் மேலே முதல்ல நான் சொன்னது தான் முக்கியமானது, அதிகப்படியான உழைப்பு, அதோடு சேர்த்து இதெல்லாம் செய்யுங்க, கண்டிப்பாக நிறைய நல்லதே நடக்குமா.